It's Monday morning. அன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா மிளகு சம்பாவில் தான் வந்து குக் பண்ணலாம் சாதம் அப்படின்னு நினச்சி அதை எடுத்து ஊற வச்சிட்ருக்கேன். மிளகு சம்பா அரிசியில் எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்குது. மறக்காமல் கீழே இருக்க லிங்க்கை கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா லஞ்சுக்கு முன்னாடி யூஸ்வலி ஏதாவது ஒரு ஜூஸ் குடிக்கிறது. அன்றைக்கி சொரக்காய் தேங்காய் அது ரெண்டும் போட்டு தான் வந்து ஜூஸ் குடித்தேன். அதுக்கப்புறமா நம்மளோட ரைஸோட பிஸ்னஸ் விசிட்டிங் கார்டை வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு கொடுக்க வேண்டியிருந்தது. ஸோ அதுக்காக தான் நான் கிளம்பியிருந்தேன். போயிட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் டைம் தான் இருந்ததுனால பொடலங்காய், அதுக்கப்புறமா கடலைப்பருப்பு போட்டு சிம்பிளான ஒரு குழம்பு, சாதம், அதுக்கப்புறமா அதலக்காய் பொரியல் இதெல்லாம் தான் வச்சுருந்தேன். அண்ட் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஹெல்ப்பர்ஸ் எல்லாருமே சரியாக வேலை பார்க்க மாட்டாங்க, அரைக்குறையாக பண்ணுவாங்க அப்படின்னு அப்பப்போ நிறைய பேர் கமெண்ட்ஸ் சொல்லுவாங்க. பட் நம்ம அவங்கள எந்த அளவுக்கு கேர் பண்ணிக்கிறோமோ அதே மாதிரி அவங்க நம்ம வீட்டு வேலைகளை கேர் எடுத்து கண்டிப்பாக செய்வாங்க. இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ். அந்த மாதிரி நான் ஃபாலோ பண்ணுற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க கூட லஞ்ச் சாப்பிட்றது. எப்போல்லாம் முடியுதோ நானும் அவங்களும் சேர்ந்து தான் சாப்பிடுவோம். அண்ட் இது மாதிரி நீங்கள் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.